நாட்டை விட்டு தப்பி ஓடுவதற்கு தயாராகும் அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், ராஜபக்ச ஆட்சி காலகட்டத்தில் முக்கியமான பதவிகளை வகிச்ச நபர்கள், இதுதான் இன்னைக்கு பிரதானமான தலைப்புச் செய்தியா சிங்கள ஊடகங்கள்ல மாறி இருக்கு. எதிர்வரப்போற சில நாட்கள்ல சில நபர்கள் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகள் வெளிவந்திருந்த பின்புலத்துல தான் அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற நபர்கள், அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, அரசு அதிகாரிகளும் இலங்கையிலிருந்து தப்பி போறதுக்கான ஒரு முயற்சி முன்னெடுக்கப்படுது என்று சொல்லி ஒரு புலனாய்வு தகவலை மேற்கோள் காட்டி எல்லா சிங்கள ஊடகங்கள்லையும் இன்னைக்கு சில செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த செய்திக்கு பின்னால் இருக்கிற ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அடுத்து கைது செய்யப்பட இருக்கிற நபர் யாரு, அடுத்து வந்து யாருக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பிறப்பிக்கப்படும், சிறைச்சாலைக்கு மஹிந்தானந்த அலுத்கமகே மாதிரி அவருக்கு பின்னால போக போற நபர் யார் என்ற கேள்விதான் இன்றைக்கு பலர் மத்தியிலையும் இருக்கு. பொதுமக்களோட மனசுல வந்து சில நபர்களினுடைய பெயர்கள் இருந்தாலும் அரசியல்வாதிகளாலையும் சில நபர்களோட பேர் வந்து நேரடியா மறைமுகமாகவும் சொல்லப்பட்டு வருது. ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, எதிர்கட்சிகள் சேர்ந்தவர்கள் கூட என்னுடைய பேரும் அதுல இருக்கலாம், என்னைய சிறையில் அடைக்கிறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லியும் பல கருத்துக்கள் வந்து இன்றைக்கு ஊடக சந்திப்புகளையும் தொடர்ச்சியா சொல்லப்பட்டு வருது. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் சில புலனாய்வு தகவல்களை மேற்கோள் காட்டி பெரும்பாலான சிங்கள ஊடகங்கள் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிற செய்தி என்னன்னு சொன்னா, அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், குறிப்பா ராஜபக்ச ஆட்சி காலகட்டத்தில் அமைச்சர் பதவிகளை வகிச்ச நபர்கள் குடும்பத்தோட இலங்கையிலிருந்து தப்பி போறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுது என்ற தகவல் பிரதானமான ஒரு தலைப்புச் செய்தியா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட இருபது பேர் இல்லாட்டி இருபது குடும்பங்கள் இந்த மாதிரி தலைமறைவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அந்த ஊடக செய்திகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நபர்கள் எதிர்வரும் நாட்கள்ல கைது செய்யப்படலாம் என்ற மாதிரியான தகவல் தெரிஞ்சதுக்கு பிறகுதான் தப்பி ஓடுறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லியும், குறிப்பா விமான நிலையம் மூலமா தப்பி போறதுக்கான முயற்சி இருந்தாலும் கூட குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளுக்கு ஏற்கனவே ஒரு பெயர் பட்டியல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதன் காரணமா சில நபர்கள் வந்து பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள் மாதிரி அவங்களோட சேர்ந்து படகுகள்ல தப்பி போறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லியும் அந்த செய்திகள்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து இலங்கையினுடைய இப்ப இருக்கிற அரசாங்கம் இல்லாட்டி பாதுகாப்பு தரப்பு ஒரு பெயர் பட்டியல் அனுப்பி வச்சிருக்கிறதன் காரணமா தான் இந்த மாதிரியான ஒரு மாற்று யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கு தப்பி ஓடுறதுக்கு என்ற மாதிரியான செய்தியா அது சொல்லப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இது ஒரு புலனாய்வு தகவல் என்ற அடிப்படையில ஒரு செய்தி வந்து சொல்லப்பட்டிருந்தது. அடுத்தது இருபது ஐம்பது வழக்கு ஆவணங்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய நிதி குற்ற விசாரணை பிரிவு கிட்டத்தட்ட நூறு பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சம்பந்தப்பட்ட ஊழல் மோசடிகள் சம்பந்தமான விசாரணைகளை நடத்தி ஐம்பதுக்கும் அதிகமான வழக்கு ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, ஃபைல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு, விசாரணைகள் முடிவடைஞ்சிருக்கு. சில நபர்கள் இதன் அடிப்படையில கைது செய்யப்படலாம் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. இன்னும் ஒரு செய்தி சொல்லப்படுதுன்னு சொன்னா மூன்று பேர் இல்லாட்டி ஆறு பேர், இதுல வந்து நாலு பேர் அமைச்சர்களா இருந்தவர்கள், ரெண்டு பேர் ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகிச்சவர்கள்னு சொல்லி ஒரு செய்தி வழி வந்திருக்கு. இந்த ஆறு பேரும் எதிர்வர போற சில நாட்களுக்குள்ள கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொழும்பு மேல் நீதிமன்றத்துல இவங்க சம்பந்தமா வழக்கு பதிவு செய்யப்படும், இல்லாட்டி குற்றப்பத்திரம் சமர்ப்பிக்கப்படுறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் பெயர் விபரம் குறிப்பிடப்படாம ஆறு பேர் சொல்லியும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலகட்டத்துக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட வழக்கு விசாரணைகள் இப்ப முடிவு கட்டத்தை எட்டி இருக்கு என்ற மாதிரி தான் இந்த செய்தியில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது, பசுமாடு இறக்குமதி செய்யறோம் என்ற பேர்ல பதினோரு மில்லியன் அமெரிக்க டாலர் முன்னூற்றி முப்பது கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு அமைச்சினுடைய செயலாளர்கிட்ட சிஐடி விசாரணை நடத்துறதுக்கான முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனா அந்த செயலாளர் வந்து இப்ப இலங்கையில இல்ல, வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஒரு பெண் அதிகாரி, இதுக்கு முதல் அதிகாரியை செயற்பட்டு வந்த ஒரு நபர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து நாடு திரும்பினது, திரும்புவாங்களான்றது தெரியாது. திரும்பினதுமே முதல் வேலையா சிஐடி அவங்கள்ட்ட வாக்குமூலம் பதிவு செய்யும், சில நேரங்கள்ல கைது செய்யப்படலாம் என்ற மாதிரியும் அந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வழக்கு விசாரணைகள், சில நபர்கள் நாட்டை விட்டு தப்பி போறதுக்கான முயற்சி என்ற மாதிரி இன்னைக்கு பரபரப்பா சிங்கள ஊடகங்கள்ல பேசப்படுற பிரதானமான செய்திகளா இது மாறி இருக்கு. ஆனா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுற சில அரசியல்வாதிகள் இன்றைக்கு தயாசிறி ஜெயசேகர ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி சொல்லியிருந்தார். தன் மேலேயும் இந்த மாதிரியான ஒரு விமர்சனம், குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது, தன்னையும் கைது செய்யறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனா என்னுடைய ஆட்சி காலகட்டத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சரா பதவி வகிச்ச காலகட்டத்தில் சில மோசடிகள் நடந்ததுன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. பிங்கிரிய மைதானம் நிர்மாணிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இதுல பெருந்தொகையில மோசடி நடந்ததுன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் அதுக்கான எல்லா ஆவணங்களும் விளையாட்டுத்துறை அமைச்சிட்ட இருக்கு. எந்த விதமான மோசடியிலையும் நான் ஈடுபடவே இல்லை, என்ன வந்து கைது செய்ய முடியாது, இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் போலியானது என்ற மாதிரி தயாசிறி ஜெயசேகர சொல்லியிருக்கிறார். இந்த அரசாங்கம் தான் மோசடியில் ஈடுபட்டு வருதுன்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் சுமத்தி இருந்தார். அவர் திரும்ப திரும்ப சொல்றது, இதுக்கு முதல்லையும் அதே குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். ஜனாதிபதி செயலகத்தினுடைய சொகுசு வாகனங்கள், இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கங்கள் பயன்படுத்தின சொகுசு வாகனங்கள் சில நாட்களுக்கு முதல்ல ஏலத்துல விற்பனை செய்யப்பட்டிருந்தது. இந்த ஏல விற்பனை பிழையானது. கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான வாகனங்கள் கூட ஐம்பது லட்சம் ரூபாவுக்கெல்லாம் விற்பனை செய்யப்படுற மாதிரியான ஒரு சூழலை தான் இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்குன்னு சொல்லி அரசாங்கத்தின் மேல ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். அவர் அதுக்கு குறிப்பிட்ட இன்றைக்கு திரும்பவும் குறிப்பிட்ட காரணம் என்னன்னு சொன்னா, அரசாங்கத்துக்குன்னு சொல்லி அரச நிறுவனங்களுக்குன்னு சொல்லி வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் போது வரி விலக்கு கொடுக்கப்படும், வரி விதிக்கப்படாது. அதே தனியார் நிறுவனங்கள் இல்லாட்டி யாராவது ஒரு நபர் வந்து இறக்குமதி செய்யும் போது கிட்டத்தட்ட ஐநூறு வீதம் வரைக்கும் வரி விதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த வாகனங்கள் எல்லாமே ஏலத்துல விற்பனை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து அந்த வரி சம்பந்தமா எந்த விதமான கரிசனையும் செலுத்தாம தான் அதனுடைய பெறுமதி மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. இது தங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு குறைவான விலைக்கு வாகனங்களை விற்பனை செய்யற ஒரு செயற்பாடுன்ற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். தன்மேல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட பின்புலத்துல வந்து அந்த குற்றச்சாட்டுகள் போலியானது, இப்ப இருக்கிற அரசாங்கம் தான் மோசடி செய்து வருதுன்னு சொல்லி தயாசிறி ஜெயசேகர ஒரு கருத்தை வந்து இன்னைக்கு பதிவு செய்திருந்தார். இந்த செய்திகள் வந்து இன்னைக்கு அதிக அளவுல பேசப்பட்டு வந்திருந்தது. ஆனா விமான நிலையத்துக்கு சில பெயர் பட்டியல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு என்ற செய்தி வந்து இன்றைக்கு பரபரப்பா பேசப்பட்டாலும் ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகும் கூட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானது அடுத்த நாள் இல்லாட்டி அந்த கிழமை முழுக்க இதே மாதிரியான செய்திகள் அதிகம் பேசப்பட்டிருந்தது. விமான நிலையத்துக்கு சில நபர்களினுடைய பெயர் பட்டியல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு, யாருமே தப்பியோட முடியாது, இனி கதை முடிஞ்சது என்ற மாதிரி சில செய்திகளை வந்து நீங்களும் பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபர்ன்றதுக்காக அவருடைய பேரை அரசாங்கம் அனுப்பி வைக்குது, ஒரு அமைச்சர் சொல்றாருன்றதுக்காக குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளோ இல்லாட்டி அங்க இருக்கிற போலீஸா அந்த நபரை வந்து கைது செய்ய முடியாது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவுன்றது கட்டாயம் தேவை. ஒரு நபர் படகு மூலமா நாட்டை விட்டு தப்பி போறார்ன்னு சொன்னா அவர் தப்பி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் இதுக்கு முதல்லையும் அந்த மாதிரி தப்பி போறதுக்கு போலீஸ் அதிகாரிகள் உதவி செய்த சம்பவங்கள் கூட பதிவாகி இருந்தது. ஒரு அரசியல்வாதி, முன்னாள் அமைச்சரா இருந்த ஒரு நபர் வந்து படகு மூலமா தப்பி போறார்ன்னு சொன்னா அவருடைய குற்றச்சாட்டுக்களை அவரே ஏற்றுக்கொள்றார் என்ற மாதிரி இருக்கும். ஆனா வெளிநாட்டுக்கு போறதுக்குன்றது எந்த விதமான தடையும் இல்லாத நபர்கள் நீதிமன்றத்தால் ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படாட்டி வெறுமனே குற்றச்சாட்டு இருக்குன்றதுக்காக அவரை வந்து கைது செய்ய முடியாது. இது எந்த அளவுக்கு உண்மையான செய்தின்றது தெரியாது. சில நபர்கள் படகு மூலம் தப்பி போறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுது. சில நபர்கள் விமான நிலையத்துல தப்பி போகலாம் என்ற அடிப்படையில பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு, பெயர் பட்டியல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. சில நேரங்கள்ல அரசாங்கத்தில் இருக்கிற நபர்கள் கொடுத்த ஒரு செய்தியா கூட இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா விமான நிலையத்துல வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இல்லாம யாரையுமே தடுத்து நிறுத்த முடியாது. அவருடைய பயணத்தை வந்து தடை செய்ய முடியாது. சில நேரங்கள்ல விசாரிக்க முடியும், எங்க போறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்க முடியும். ஆனா வெளிநாடு போறதுக்கு வந்து ஒரு அதிகாரியால தடை விதிக்க முடியாது. அரசாங்கம் நினைச்சா கூட நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இல்லாம அதை வந்து செய்ய முடியாது. இதனால அந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. இது நேரம் இந்த அரசாங்கத்தினுடைய காலகட்டத்திலேயே முன்னெடுக்கப்பட்ட ஒரு செயற்பாடு சம்பந்தமா இந்த அரசாங்கம் நடத்தி இருக்கிற விசாரணையினுடைய அறிக்கை வெளிவருமா என்ற கேள்வி தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டு வருது. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் கண்டெய்னர் வந்து ரெட் லேபிள் போடப்பட்ட சிவப்பு அபாய எச்சரிக்கை இருந்த கண்டெய்னர் விடுவிக்கப்பட்டது. பிமல் ரத்நாயக்க தன்னிச்சையா அந்த தீர்மானத்தை எடுத்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு நிதியமைச்சால, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அமைச்சால அதிகாரிகள் அடங்கின ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டிருந்தது சில மாதங்களுக்கு முதல்ல. அந்த விசாரணை குழுவினுடைய அறிக்கை முழுமைப்படுத்தப்பட்டு இறுதி அறிக்கை ஒப்படைக்கப்பட்டிருக்கு என்ற தகவல் சில நாட்களுக்கு முதல்ல வெளிவந்திருந்தது. ஆனா அந்த அறிக்கை எப்ப வெளிவரும் என்றதை பற்றின எந்த ஒரு உறுதியான தகவல்களும் தெரியாது. ஒரு பிரதி அமைச்சரை ஒரு ஊடகம் தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், அந்த விசாரணைகள் முடிவடைஞ்சிருக்கு, அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, ஆனா அதனுடைய உள்ளடக்கம் சம்பந்தமாவோ இந்த கொள்கலன்களை இறக்குமதி செய்த நிறுவனத்தினுடைய பேரை பற்றியோ எந்த விதமான தகவல்களையும் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அந்த அறிக்கை வெளியிடப்படுற திகதி சம்பந்தமாகவும் எந்த விதமான ஒரு கருத்தையும் சொல்ல முடியாது என்று சொல்லி பிரதி அமைச்சர் ஒருத்தரும் சொல்லியிருக்கிறார். சுங்க திணைக்களத்தினுடைய ஒரு உயர் அதிகாரியும் அந்த மாதிரியான கருத்தை வந்து ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிற செய்தியையும் இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி கடந்த காலத்துல நடந்த விசாரணைகள், மோசடிகள் சம்பந்தமான விசாரணைகள் இந்த அளவுக்கு பரபரப்பா பேசப்பட்டு வருதோ, இந்த ஆட்சி காலகட்டத்துல நடந்திருக்கிற இந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவம் சம்பந்தமான செய்தியும் ஒரு ஓரமா பார்க்கப்படுறதும் கவனிக்கப்படுறதும் முக்கியமான ஒரு செய்தியா இன்னைக்கு மாறி இருந்தது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.